நன்றி மறவாமை. கதை சொல்வது ஹேமலதா. ஒரு ஊரில் ஒரு பிள்ளையார் கோயில் அரச மரத்தடியில், அது பக்கத்தில் ஒரு பெரிய குளம். அந்த குளத்துல அப்பப்போ தண்ணி வரும் போகும். சில சமயத்தில் வறண்டு இருக்கும், சில சமயத்தில் திடீர்னு தண்ணி வரும் மழை வந்தாக்கா. அந்த மாதிரி இருக்கும்போது வறண்டு இருக்கும்போது எறும்பு புத்தெல்லாம் கட்டி வச்சுருந்தது சைடில் குளத்துக்கரையில். திடீர்னு தண்ணி வந்ததும் அந்த எறும்புக்கெலாம் கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அதெல்லாம் இங்கே அங்கேன்ட்டு மாறி எங்கேயோ போகும்போது ஒரு கட்டெறும்பு, சுள்ளெறும்புன்னு சொல்லுவோம்ல, அது வந்து அந்த தண்ணியில் தத்தளிச்சுண்டு ஒரு மாதிரி உயிருக்காக போராடிட்டு இருந்தது. அப்போது மேலே அந்த மரத்து மேலே ஒரு புறா உட்காந்துருந்தது. அது வந்து அந்த எறும்பை பார்த்துட்டு ஐயோ பாவம் கஷ்டப்படுதுன்ட்டு அந்த அரச இலை இருக்குல்ல, அரச மரம் தானே அது, ஒரு இலைய கொத்தி கீழே அந்த எறும்பு பக்கத்தில் போடும். உடனே தண்ணியில் இலை மொதக்கும்ல, அதில் அந்த எறும்பு ஏறி உக்காந்து அப்படியே கரை போய் சேர்ந்துடுது. அது கொஞ்ச நாள் ஆனதும் புறா வந்து அடிக்கடி அங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு வரும். அது சில சமயம் கூட்டமாக வேறு வரும், 4-5 புறாவை கூட்டிகிட்டு வரும். அது புறா இங்கே ரெகுலராக வருதுன்னு தெரிஞ்சுண்டு ஒரு வேட்டைக்காரன் வந்து அந்த புறாவை அடிக்கிறதுக்காக அம்பெல்லாம் எடுத்துகிட்டு வருவான். அதை எப்படியாவது இன்றைக்கி புறாவை பிடிச்சிடணுன்ட்டு. அது புறாவுக்கு தெரியாது, ஆனாலும் அது பாட்டுக்கு எப்போதும் போல் மரத்து மேலே கிளையில உக்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கும். ஆனால் எறும்பு பார்த்துருது, இந்த வேட்டைக்காரன் புறாவை அடிக்க போகிறான், அம்பால் அடிக்க போகிறான்ட்டு. அதனால் அது என்ன பண்ணுது, வேட்டைக்காரன் கரெக்டாக குறி வச்சு புறாவை புறா மேலே அம்பு விடும்போது அந்த எறும்பு போய் சுட்ட எறும்பு தானே அது, அந்த வேட்டைக்காரனோட காலை நல்லா கடிச்சிரும். கடிச்சதும் அவனுக்கு குறி தவறி அம்பு எங்கேயோ போயிடும். புறாவும் ஆஹா பறந்து போயிடும். நம்மளை எறும்பு தான் காப்பாற்றிச்சுன்ட்டு ரொம்ப நினச்சிட்டு சந்தோஷமாக பறந்து போயிடும். இதுலேருந்து என்ன தெரியுது, நமக்கு யாராவது ஒருத்தங்க என்றைக்காவது ஒரு உதவி செஞ்சால் அதை மறக்கக்கூடாது. அவங்களுக்கு தேவைப்படும் போது அவங்க கேட்டாலும் கேட்காட்டாலும் நம்மளா அவங்களுக்கு உதவி செய்யணும். புரியுதா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த கதை? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. குட்.